சீரியல்ல ஒரு எபிசோடுக்காக அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? விஜய் டிவி ஹீரோயினுக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க sun tv. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மதுமிதா. அறிமுகமான காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்குமே மக்கள் மத்தியில இவங்க பயங்கர ஃபேமஸ். இவங்க மட்டும் இல்ல, இவங்க நடிக்கக்கூடிய எதிர்நீச்சல் சீரியலும் தான். சன் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய எதிர்நீச்சல் சீரியலுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. அதுக்கு காரணம் ஆதி குணசேகரனா இருந்தாலும் மதுமிதாக்கு அவரை விட அதிக மார்க்கெட் இருந்துச்சு. இந்த சீரியல்ல இவங்க ஜனனி அப்படின்ற கேரக்டர் பண்றாங்க. ஒரு எபிசோடுக்கு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. மாசம் எப்படி பார்த்தாலும் அஞ்சு லட்சத்துக்கு மேல வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோமதி பிரியா. ஓ, கோமதி பிரியான்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது இல்ல, மீனான்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இவங்க பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. சிறகடிக்க ஆசை அப்படின்னு ஒரே ஒரு சீரியல் தான். அந்த சீரியல்ல நடிச்சதுக்கு அப்புறமா இவங்க வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இவங்க ஒரு நல்ல நடிகை தான். மீனா கேரக்டர் என்னதான் ஒரு தத்தியா இருந்தாலும் இவங்க பண்ணக்கூடியதும் இவங்களோட நடிப்பு உண்மையாவே சூப்பரா இருக்கும். ரீசெண்டா விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ்ல கூட சிறந்த நடிகைக்கான அவார்டை இவங்க தான் தட்டி தூக்கிட்டு போனாங்க. அந்த விதத்துல கோமதி பிரியா ஒரு எபிசோடுக்கு பன்னெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. இப்பதானே உள்ள வந்திருக்காங்க. கண்டிப்பா ரெண்டு வருஷமா தாண்டிடுச்சு அப்படின்னா ஒரு எபிசோடுக்கு இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் சம்பளமா வாங்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சைத்ரா ரெட்டி. இவங்க பெங்களூருவை சேர்ந்தவங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாவே டிஆர்பில முன்னணியில இருந்த ஒரு சீரியல் தான் கயல் சீரியல். இது சன் டிவில ஒளிபரப்பாகும். எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. இதுல ஹீரோயினா நடிக்கிறவங்க தான் இந்த சைத்ரா ரெட்டி. ஆரம்பத்துல நிறைய சீரியல்கள் நடிச்சிருந்தாலும் சுத்தி சுத்தி இங்க வந்து ஒரு வழியா கயல் சீரியல் இவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அப்படியே இவங்களோட மார்க்கெட்டும் ஏறி கயல் சீரியல்ல ஒரு எபிசோட் நடிக்கிறதுக்கு இவங்க இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. எப்படினாலும் மாசம் அஞ்சு லட்சத்தை தாண்டும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கே எஸ் சுசித்ரா ஷெட்டி. ஆள் யாருன்னு தெரியுதா? எஸ், நம்ம பாக்கியலட்சுமி தான். விஜய் டிவில பாக்கியலட்சுமி தொடங்கும் போது பயங்கரமா இருந்துச்சு. மத்த சீரியல்கள் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு பாக்கியலட்சுமி ஒரு டைம்ல டாப்ல இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா அப்படியே அறுத்து கதை எல்லாத்தையும் மொக்க பண்ணி அப்படியே பாக்கியலட்சுமி சீரியல் கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆச்சு. இருந்தாலும் சுசித்ராவோட மார்க்கெட் என்னைக்குமே குறையல. அதாவது பாக்கியலட்சுமியோட மார்க்கெட் அவங்களுக்காகவே நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன பாக்கியலட்சுமி இவ்வளவு மக்கா இருக்குன்னு நம்ம திட்டினாலும் அவங்களை யாருமே பாக்குறத நிறுத்தல. இதனாலேயே அவங்களோட மார்க்கெட் ஏறிக்கிட்டு தான் இருந்துச்சு. இவங்க பாக்கியலட்சுமி சீரியல்ல ஒரு எபிசோடுக்காக பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. மாசம் மூணு லட்சம் ரூபாய் கிட்ட வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது alyamanasa. கண்டிப்பா இவங்களை யாருமே மறந்திருக்க மாட்டேங்க. நிறைய டிவி ஷோஸ்க்கு வரும்போது இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் நமக்கு காண்டேத்திச்சே தவிர விஜய் டிவில ராஜா ராணி அப்படின்ற ஒரு சீரியல் டெலிகாஸ்ட் ஆயிருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதுல இவங்க ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. அந்த கேரக்டர் யாருக்குமே வெறுக்கும்படி இருக்காது. அதுக்கப்புறமா இவங்க கொஞ்சம் கிரிஞ்ச் மெட்டீரியலா மாறிட்டாங்க. ஆனா விஜய் டிவியை விட்டுட்டு சன் டிவில இனியா அப்படின்ற ஒரு சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அதுல ஒரு எபிசோடுக்கு இவங்க இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காங்க. என்னதான் விஜய் டிவில இவங்க கிரிஞ்ச் பண்ணிட்டே இருந்தாலும் அவங்க பண்ணக்கூடிய விஷயம் தான் அவங்களோட மார்க்கெட் ஏறுறதுக்கு காரணமே. அதை வச்சு இனியா சீரியல்ல நடிச்சு நல்ல காசு பார்த்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாப்ரி கோஷ். சன் டிவில ஒளிபரப்பாகி வரக்கூடிய பாண்டவர் இல்லம் சீரியல்ல ஹீரோயினா கயல்விழி அப்படின்ற கேரக்டர்ல இவங்க நடிச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் இவங்க தமிழ்நாட்டே இல்ல, இருந்தாலும் இங்க வந்து எல்லாரோட மனசையும் பிடிச்சிட்டாங்க. நடிகை பாபரி கோஷ் இதுல நடிக்கிறதுக்கு ஒரு எபிசோடுக்காக பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு வராங்க. எப்படி எதிர்நீச்சல் ஃபேமஸோ அதே மாதிரி பாண்டவர் இல்லமும் ஃபேமஸான ஒரு சீரியல் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேப்ரியலா. யூடியூப்ல டப் மேஷ் பண்ணி அப்படியே ஃபேமஸ் ஆகி அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஷோஸ் பண்ணி அப்படியே இன்டர்வியூ கொடுத்ததுனால விஜய் டிவி இவங்களை தட்டி தூக்குனாங்க. விஜய் டிவில இருக்கும்போது நல்லா தான் இருந்தாங்க. அப்படி இப்படி சின்ன சின்ன ஷோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இது செட் ஆகாது, இதுக்கு மேல நம்ம வளரணும் அப்படின்னு கேப்ரியலா அப்படியே சன் டிவி பக்கம் சாஞ்சாங்க. சன் டிவில ஒளிபரப்பாகி வரக்கூடிய சுந்தரி சீரியல்ல இவங்களுக்கு ஹீரோயினா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. யார் விடுவா? அதுக்கப்புறமா அப்படியே இவங்க சன் டிவிலேயே கண்டினியூ பண்ணிட்டு வராங்க. இந்த சீரியல்ல இவங்க ஒரு எபிசோட் நடிக்கிறதுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்க சீரியல் பாக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேவரட் சீரியல் என்ன, ஃபேவரட்டான ஹீரோயின் யாரு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.